விவசாயிகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கும் வகையில் மத்திய அரசு கடந்த 2019ஆம் ஆண்டில் PM Kisan Samman நிதி திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. அதன்படி வேளாண் தொழிலில் ஈடுபட்டுள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 3 தவணைகளில் 2000 ரூபாய் வீதம் மொத்தம் 6000 ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. ஏற்கனவே இத்திட்டத்தின் கீழ் 18 தவணைகள் வரவு வைக்கப்பட்டுள்ள நிலையில் பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செயல்படுத்திய பிரதமர் நரேந்திர மோடி 19வது தவணையாக 9.8 கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 22,000 கோடி ரூபாய் அளவிற்கான நிதியை விடுவித்தார். இதன் நேரலை ஒளிபரப்பு காமாட்சிபுரத்தில் உள்ள வேளாண் அறிவியல் மையத்தில் நடைபெற்றது. முதன்முறையாக தமிழில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு ஒளிபரப்பப்பட்ட இந்த நிகழ்ச்சியை ஏராளமான விவசாயிகள் கண்டு ரசித்தனர். மேலும் மத்திய அரசின் வேளாண் சார்ந்த பல்வேறு திட்டங்கள் குறித்தும் விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. பிரதம மந்திரியின் கௌரவ நிதியுதவி திட்டத்தின் கீழ் தங்களுக்கு பணம் கிடைப்பது வேளாண் தொழிலை மேம்படுத்த பெரிதும் உதவியாக உள்ளது என தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
நான் ஒரு சிறு விவசாயி. அதாவது இதுவரைக்கும் PM Kisan திட்டத்திற்குள்ள விவசாயிகளுக்கு கொடுக்குற உதவித்தொகை வந்து நான் வருஷம் வருஷம் வாங்கிட்டு வரேன். வருஷத்துக்கு 3 முறை கொடுக்குறாங்க. ஏற்கனவே 18 தவணை வாங்கிட்டேன். இந்த திட்டத்தின் கீழ் கொடுக்கும் பணம் அனைத்தும் விவசாய தேவைகளுக்கு பூர்த்தி செய்யறதுக்கு கிடைக்குது. அதாவது உழுகிறதுக்கு, உரம் போடுறதுக்கு, பூச்சி மருந்து தெளிக்கிறதுக்கு எல்லாமே நல்ல பயனுள்ள வகையில எங்களுக்கு இது வாழ்வாதாரத்துக்கு நல்லா இருக்கு. இந்த திட்டத்தை கொண்டு வந்த மோடி ஐயாவை நாங்க எங்கள் மனதார வரவேற்று பாராட்டுறோம். இந்த திட்டங்கள் மேலும் மேலும் சிறப்பிடிக்க இதே மாதிரி விவசாயிகளுக்கு இன்னும் தேவையான பல திட்டங்கள் கிடைக்க அவரை நாங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி.
PM Kisan திட்டத்துல இது சேர்த்த 18 தவணை வாங்கியிருக்கேன். இப்போ இன்னைக்கோட 19வது தவணை வாங்க போறோம். இந்த PM Kisan திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு விவசாயிகளுக்கு சிறு உதவினால எங்களுக்கு பெரிய உதவியா தெரியுது. இதனால இந்த கிசான் திட்டத்துல விவசாயி உழுகிறது, உரம் போடுறது, எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு என்னென்ன தேவையோ, விவசாயிகளுக்கு தேவையோ அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த PM Kisan திட்டம் எங்களுக்கு வரலைன்னா இன்னும் எங்களுக்கு விவசாயத்துல பின்னடைவு ஏற்படும் போது முன்னடைவு ஏற்படாது. என்னை போல ஒரு படித்த இளைஞர்களுக்கு இது பெரிய உதவியா எங்களுக்கு தெரியுது. எங்க ஐயா மோடி அவர்கள் இது எந்த அரசாலும் செய்ய முடியாத ஒண்ண ஒரு செஞ்சு காட்டி விவசாயிகளை எவ்வளவு எவ்வளவு பயனடைய செய்யணுமோ இன்னும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த நாள் நாங்கள் ரொம்ப பயனடைஞ்சிருக்கோம்.
Doordarshan மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக ராஜ்குமார்.